பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே ஒரு 3 பேர்த்துக்கு நான் ரசிகன். அதில் முதல்ல வெளியே போயிட்டாங்க, அவங்க இங்க இருந்தா நல்லா இருந்திருக்கும். நமிதா, அந்த ஒரு சீன் எனக்கு மைண்ட்ல அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு. நமிதா அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை. நமிதாவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்ட்ல நிற்கிது அந்த சீன். அற்புதமான சீன். ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இது மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமிதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தன் வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹ, ஹ அப்படின்னு பார்த்து அப்படியே அக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி அக் பண்ணி அக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பாத்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு முழி முடிச்சுட்டு, நான் படத்துல முழிக்கிறத விட மோசமா ஒரு முழியோட அவன் அப்படி போனான். நமிதாவும் அதே மாதிரி சைலண்டா போனாப்புல. ஆனா நான் மட்டும் ரொம்ப ரசிச்சேன். ஆனா இப்படி ஒரு சீன் வந்து எப்ப பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவன் வச்சுட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்து நிழல் குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்னைக்காவது வந்துருவோம்னு நினைச்சார். கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே இருந்தார், பெருசாக வர முடியல. அட்லீஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னா அதுவும் இருக்க முடியல. கடைசியில் அதுலேயும் அதோடைய கல்யாணம் வச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தைய பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு. கல்யாணம் வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா கையில பேசின வரதட்சணைப்படி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல. MGR படங்கள் நிறைய படங்கள்ல வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா அவரு கூடவே கூட அங்கங்க ஏதோ டைலாக் பேசியிருக்காரு. சரி, கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்க நின்று இருக்காரு. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ தட்டு தடுமாறி கூட்டத்தில் நின்றுட்டு அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி தலைவரே அப்படின்னு உடனே அவர் கூட்டத்துக்கு வந்து பார்த்தாரு. கூட நடிச்ச அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமான்றது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல, அவருக்கு பிளட்ல இருந்துகிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்கிறது. பார்த்தோன்னே நான் நம்ம கூட நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டது என்ன, அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியல, நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கு, என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. எழுதி என்ன தேதி எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ, கல்யாணம் அந்த டேட்லேயே வச்சுக்கோ, தேதி மட்டும் கரெக்டாக ஆச்சு உதவியாளர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு. அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாரு. ஒரு வாரம் கல்யாணம் இருக்கு. அவர் 2 நாளைக்கு முன்னால அவர் தலைவர் உடம்பு சரியில்லாமல் போயிட்டார். அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே இவர் பயங்கர ஷாக்காகி எங்க போய் யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் அந்த துக்கத்தை எல்லாம் பார்த்துட்டு 3வது நாள் இவருக்கு பர்சனலா இனிமே கல்யாணம் நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேற மாதிரி ஒரு டிசிஷனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நைட்டில் அந்த டைமில் கதவு தட்டுற சத்தம் என்னன்னா, கதவு திறந்த நான் சிஎம்மோட பிஏங்க அப்படின்னா அப்படியே ஷாக்கோட பார்த்தா, இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு என்ன சொல்லியிருந்தாரு, நான் நோட் பண்ணி வச்சேன். என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போகிறோம், அவங்களுக்கு முதலே முதலே கொண்டு போய் கொடுக்கணும், அதனால எதுக்கு நீ கையில் வச்சுட்டு ஞாபகப்படுத்து, ஆனால் நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துப்பான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. இந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆளுக்கு யோசிச்சு பாருங்க. செத்தரலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகைக்கு அப்படி அழுதாரு. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளவுக்கு நடுவுலையும் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, பிஏக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையா வாழ்க்கையில வந்து வாழ்ந்ததுனாலதான் இன்னைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்டு பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த நிழல் கொடை டைட்டில் கேட்ட உடனேயுமே எனக்கு அந்த இன்சிடென்ட் நான் வந்தது. என்னன்னா நிழல் கொடையா இருக்கிறது இப்போ சாதாரணமாக நினைப்பாங்க, அவர் சிஎம்மா இருந்தாரு, அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க, அதுலெல்லாம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் ஹெல்ப் செலவு பண்ணாரு அப்படின்னு சில பேர்த்துக்கு அந்த தாடு கூட வரும். அது இல்லை, மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் எடுத்தாரு. எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா வரல, கடன் பட்டாரு, அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு.
அவர் பேட்டியில் நக்கீரன் இதில் வந்து பேட்டியில் சொல்லும்போது, இப்படியெல்லாம் எனக்கு படம் எடுத்து கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன், அப்படி ஒரு சிரமத்தில் இருக்கிறேன். பட் பரவாயில்ல, ஆனால் எனக்கு எப்போ கேட்டாலும் நான் வந்து ரஜினி என் படத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்சாருன்னு சொல்கிறதோ இல்லை மிருதங்க சக்கரவர்த்தி எல்லாம் சிவாஜி சார் வச்சு எடுத்தேன்னு சொல்கிறது, அது எனக்கு பெருமை, அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து இல்லை. அந்த நேரம் பார்த்து தேவர் பிலிம்ஸ் அவர் வந்து அவ்வளோ மரியாதையோட அங்கே தேவர் பிலிம்ஸ் இருந்தார். அந்த சின்னப்பா தேவர் அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சு அப்படி கொண்டு போவார், சின்னவங்க பெரியவங்கிறது இல்லாம. ஆனா என்னன்னா அவர் பண்ண ஒரே தப்பு, ஒன் மேன் ஆர்மியாவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்சஸை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போனார். ஒழிய அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டா பண்ணாம விட்டாரு. அதனால அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலியே ஒரு கஷ்டத்துக்குள்ள ஆயிடுச்சு. அந்த நேரத்துல ஏதோ ஒரு அவங்க குடும்பத்துக்கு கஷ்டம், இவர் காலுக்கு வருது, ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாம இப்படி உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளவு சிரமத்தில் உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்துல இருந்து ஒரு அட்வொகேட், அவருக்கு இவரை தெரியாது கலைஞானத்தை பத்தி, ஆனா இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படி எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு ஒரு லைஃப்ல வந்து வந்து இருக்கீங்க, ஸோ ஏதோ உங்க கஷ்டத்துக்கு என்னால முடிஞ்சது நான் அனுப்பிச்சிக்கிறேன்னு சொல்லி ஒரு 10,000 ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. கலைஞானம்னா அப்படியே ஒரு சந்தோஷம்னா அப்படியே ஒரு சந்தோஷம். நம்ம கொடுக்க முடியலையே நினைச்சோம், நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு 10,000 ரூபா வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் தேவர் பிலிம்ஸ் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அதுதான் மனசு. காசு இருந்த ஒருத்தன் செய்யறதுங்கிறது பெரிய சமாச்சாரம் இல்லை. அவருக்கே அவ்வளவு கஷ்டத்துல இருக்காரு, பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு 10,000 ரூபா வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கதான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக செஞ்சாரு. அதுதான் அவங்களுக்கு பெரிய சமாச்சாரம். ஸோ நிழற்குடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பா இது வந்து தேவயானை மேலதான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். கரெக்டா? ஸோ தேவயானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க, அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது, அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படத்துக்கே நிழற்குடையா வந்து அவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சிவா ஆர்மம் அவர் வந்து எங்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தர்ஷன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சிருக்கேன் சார், இவரே சோதனை, பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பாக்களுக்கெல்லாம் உண்டானது இதெல்லாம் அந்த மாதிரி சில சமாச்சாரங்கள். அதை வந்து வரிஞ்சு கட்டி அதான் பண்ணலாமேன்னு சொல்லி பண்ணும்போது அதுல நல்லது நடக்கிறது உண்டு, சிலது மாடியும் நடக்கிறது உண்டு. ஆனா அவர் வந்து சொன்னாரு, பையனை நடிக்க வச்சிருக்கேன், நீங்க எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனது. அந்த பையன் உண்மையிலேயே அவன் லுக்கு, அவன் பார்க்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது. அதனால அது அதுல கெட்ட பேரமா இருந்தது இல்லையா?
வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லா வருவீங்க நீங்கள். அவங்க அப்பாவோட இது சொல்கிறேன், ஏன்னா பெத்தாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகல. அதுக்கப்புறம் பாருங்க, இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது, இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு விஜய் அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடித்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது. இந்த ஹீரோயினுக்கு என்னன்னு தெரியல, இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி, என்னுடைய பெரிய வணக்கம், என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு. சரி, நான் நினைச்சிட்டேன், சரி நமக்கு ஆகும்னா அந்த ஷோ ஷோன்னு அன்னைக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமானவர்கள் எல்லாம் இதில் வந்து இருந்திருக்காங்க, கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்திருப்பாங்க. அதனால ஜனங்க சப்போர்ட், பத்திரிக்கையாளங்க எப்படி நீங்கள் நல்லா இருக்கிறது நல்லா இருக்குன்னு எழுத போறீங்க, ஜனங்க கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை.